வனத்திற்கு வெளியே வந்து விளை நிலங்களை சேதப்படுத்தும் காட்டு பன்றிகளை கொல்ல வேண்டும். அனைத்து வன விலங்கு பிரச்னைக்கு விரைவில் தீர்வு காண வேண்டும். காட்டுப்பன்றி ஒழிப்பு இரண்டாவது மாநாட்டில் முடிவு. கோவை துடியலூர் அடுத்துள்ள விஸ்வநாதபுரம் பகுதியில் கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் காட்டுப்பன்றி ஒழிப்பு இரண்டாவது மாநாடு நடைபெற்றது. இதில் 3 கிலோமீட்டர் தூரம் என்ற பாகுபாடு இல்லாமல் வன எல்லையில் இருந்து விவசாயத்தை அழிக்கின்ற மனிதர்களை தாக்குகின்ற காட்டுப்பன்றிகளை வனத்துறையினர் விரைவில் சுட்டுக் கொல்ல வேண்டும். வனத்துறையினர் தீர்வு காண தவறினால் விவசாய பொதுமக்கள் ஒருங்கிணைந்து விவசாய சங்கத்தின் தலைமையில் வனத்திற்கு வெளியே வரும் காட்டுப்பன்றிகள் கொல்வது என முடிவு செய்யப்பட்டது. மேலும் அனைத்து மாவட்டங்களிலும் காட்டுப்பன்றி ஒழிப்பு மாநாடுகள் நடத்துவது என்றும், அடுத்த மாநாடு வரும் ஈரோடு மாவட்டம் புளியம்பட்டியில் மே முதல் வாரத்தில் நடத்துவது என்றும், தீர்வு காணும் வரை காட்டுப்பன்றி தாக்கி காயமடைந்தவர்களின் முழு மருத்துவ செலவு அரசாங்கமே ஏற்க வேண்டும் என்றும், யானை உள்ளிட்ட அனைத்து வன விலங்கு பிரச்னைக்கு விரைவில் தீர்வு காண வேண்டும் என்றும், விவசாய நிலத்தில் யானை இறந்த வனத்துறையினர் நடவடிக்கைகளில் சிக்கி சீரழிந்து தப்பி பிழைத்த விவசாயிகளுக்கும், தொண்டாமுத்தூர் வட்டாரத்தில் சிறுத்தை பிடித்து கொடுத்த இளைஞர்களுக்கும் இறுதியில் பதக்கங்கள் வழங்கப்பட்டது.
இந்த கூட்டம் கூட அவங்களுக்கு வராது. அப்ப இந்த கூட்டம் தான் பெரிய கூட்டம், நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த கூட்டம் இன்னொரு காரணம், அவங்க கூட்டத்துக்கெல்லாம் போனா எல்லாம் கிடைக்கும், நம்ம கூட்டத்துக்கு வந்தா காசு கேட்போம், இந்த கூட்ட செலவுக்கெல்லாம் கூட கேட்போம். அது ஒரு கஷ்டம் இருக்குது இங்க வந்தா. அதனால இது இத்தனை கஷ்டத்திலையும் வர்றாரு, இது பெரிய கூட்டம். ஆக அந்த கூட்டத்தை பத்தி விட்டு போட்டு சின்ன கூட்டம் பெரிய கூட்டம் பேசாம விட்டு போட்டு இதுதான் சிறப்பான கூட்டம் நினைச்சிட்டு எல்லாரும் பேசணும். இப்பொழுது திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து வருகை தந்துள்ள மாதனூர் ஒன்றிய செயலாளர் திரு பக்தவச்சலம் அவர்களை பேச அழைக்கிறோம்.
ಹಾಗೂ ಅಕ್ಕ ತಂಗಿಯರೇ, ಎಲ್ಲರಿಗೂ ನನ್ನ ನಮಸ್ಕಾರಗಳು. ಪ್ರತಿಯೊಬ್ಬ ರೈತನು ವ್ಯವಸಾಯವನ್ನೇ ಅವಲಂಬಿಸಿರ್ತಾನೆ. ಯಾಕೆ ವ್ಯವಸಾಯ ಅನ್ನೋದು ರೈತನ ಬೆನ್ನೆಲುಬಾಗಿರ್ತದೆ. ಪ್ರತಿಯೊಬ್ಬ ವ್ಯವಸಾಯಿಯು ತನ್ನ ಮಕ್ಕಳನ್ನು ಯಾವ ರೀತಿ ಜೋಪಾನವಾಗಿ ಪಾದಗಾಪಾಗಿ ಇರ್ತಾನೋ.
கண்ணு மரமா இருக்கு, அது மேல ஒரு 30-40 வருஷத்து கம்பி ஓடிட்டு இருக்குது. அந்த கம்பி அண்ணாக்க ஒரு ஆட்டம் இருக்குது. அந்த கம்பி
ஏதாவது ஒன்று பண்ண முடியுதா, பிடிக்க முடியுதா? அதே மாதிரி முன்னையெல்லாம் நைட்டில் தண்ணி திருப்பிட்டு இருப்போம். இப்போ திருப்பினா வந்து சேருவானா குடியானவன்? வரவே முடியாது. நைட்டு கரண்ட் வந்து நைட்டில் தான் தண்ணி திருப்பிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் எந்த காட்டுலையும் போய் தண்ணி
இருப்பாங்க, அவங்களுக்கு தேவைன்னா இடிச்சிருவாங்க. இதுதான் இன்றைய நிலைமை. நீங்க வந்து ஒரு ஒரு யானை வழித்தடம்னு சொல்லுவாங்க.
அத்தனை விவசாயிகளும் ஒன்று சேர்ந்து இந்த காட்டுப்பன்றி ஒழிப்பு மாநாட்டை நடத்தக்கூடாது, எல்லா பகுதியிலும் நடத்த வேண்டும். இது ஒரு முன்னோடியாக இந்த பகுதியிலே ஆரம்பிக்கப்பட்ட
பெயில் விடுறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் செஞ்சாங்க. அந்த மாதிரி ஒரு ஊர்வலம் கூட்டத்தை காட்டவில்லை என்றால்
விவசாயிகள் வாங்கிய கடனை திருப்பி கட்ட முடியாமல் ஜப்தி வரும்போது விவசாயிகள் போராடினார்கள். ஒன்று.
இன்னொன்று, அந்த விவசாயத்திற்காக மின்சாரம் கட்டண உயர்வு என்கின்ற சூழலில் போராடினார்கள். இன்றைக்கு நம்மளுக்கு மின்சார கட்டணம் இல்லை, கடனும் தள்ளுபடி செய்தார்கள். ஆகவே நம்ம இதற்காக போராடிய நம்ம டாக்டர் ஐயா அவர்களுக்கும் நாராயணசாமி ஐயா அவர்களுக்கும் நாம் என்றும் தலை வணங்க வேண்டும். அவர்களுடைய பாதங்களை நான் வணங்கிக் கொள்கிறேன். ஆனால் இன்றைக்கு நான் காவல்துறை பணிபுரிந்து எத்தனையோ பொதுக்கூட்டங்களுக்கெல்லாம் சென்றிருக்கிறேன், குறிப்பெடுத்திருக்கிறேன். பல கூட்டங்கள் நடந்தது, பல மாநாடுகள் நடந்தது. ஆனால் இங்கு என்னென்று கேட்டால் காட்டுப்பன்னி ஒழிப்பு மாநாடு. என்னங்க காட்டுப்பன்னின்னா வனம் முக்கியம். ஆனா வனத்துக்குள்ள இருக்க வேண்டிய காட்டுப்பன்னி விவசாய பட்டா லேண்டுக்குள்ள வந்து விவசாயினுடைய விளைபொருட்களை அத்தனையும் இன்றைக்கு அழித்துக் கொண்டிருக்கிறது.